என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பாபாவை தேடி போக வேண்டாம் சார். நீங்கள் பாபாவை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. பாபா உங்களை தேடி வருவார். உண்மையிலே பாபா நம்மளை தேடி வருவார். பாபா இல்லை, பொதுவாகவே கடவுள்களே நம்மளை தேடி வருவார்கள். இதை நம்ம செஞ்சுக்கினே இருந்தால் கடவுள் நம்மளை தேடி வருவார். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டேன், பாபா எந்த நேரத்தில் நம்ம பார்க்க வருவார்னு. நிறைய பேர் அதை பார்த்துட்டு உண்மைதான் சாய்ராமா, நாங்கள் பல முறை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக பாபாவோட அந்த உணர்வு எங்களுக்கு வந்திருக்கு. பாபாவை அவரோட குரலையும் நிறையா கேட்டிருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் சொன்ன அந்த ஆத்ம பூஜையை பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கிறோம் சாய்ராம். எங்கள் தேவைகளுக்காக நான் பண்ண உண்மையிலே அது நல்ல பலன் கொடுத்துருக்குன்றாங்க. நிறைய பேர் சாய்னா நீங்கள் திரும்பவும் அந்த ஆத்ம பூஜையை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதை அடுத்த வீடியோவில் போடலாம் ஆத்ம பூஜையை பற்றி. அதுக்கு முன்னாடி கடவுள் நம்மளை தேடி வரணும். நீங்களாம் போய் கடவுள் கோயிலுக்கெல்லாம் போய் உட்காந்து கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் உட்காந்துனே கடவுள் உங்களை தேடி வரணும், இல்லை பாபா உங்களை தேடி வரணும்னா ரொம்ப ஈஸியான வழி சாய்ராம். அதுக்கு ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். கடவுள் எப்படி தேடி வருவார்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். கிருஷ்ண பரமாத்மா எவ்வளோ பெரிய கடவுள். கிருஷ்ண பரமாத்மா எவ்வளோ பெரிய கடவுள். அவர் ஒரு இடத்துல பிச்சை எடுத்தார்ல, அவர் போய் பிச்சைக்காரனை போய் பிச்சை எடுப்பார். பாரத போரில் கர்ணன் வந்து உயிருக்கு போராடின்னு இருப்பான். அர்ஜுனன் வில்லு விடுவார், அவன் இறக்க மாட்டான். நான் இவ்வளோ வில்லு விடுறேனே அவன் ஏன் இறக்க மாட்டான்னு கேட்பார் அம்பு விடும்போது. அப்போ கிருஷ்ணன் சொல்லுவார், அவன் செய்த தர்மம் அவனை பாதுகாக்கிறது, நீ உன்னை வில்லாலெல்லாம் அதை காலி பண்ணவே முடியாது, நான் வரேன்னு சொல்லிட்டு இவர் மாறு வேஷம் போட்டுன்னு போவார் கர்ணன் கிட்ட போயிட்டு, கர்ணா இந்த சூழ்நிலையில நான் உன்னை பார்க்குறேனே, எனக்கு உங்ககிட்ட ஏதாவது யாசகம் பெற்று போகலான்னு வரோன்னே. அப்போ கர்ணன் கேட்பான், என்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை, என்கிட்ட என்ன இருக்கோ அதை பார்த்து கேளுங்க, எனக்கு கடைசி நேரத்தில் வந்து இல்லைன்னு சொல்ல வைக்காதீங்கன்னா. ரொம்ப சந்தோஷம், நீ செய்த இந்த தான தர்மத்தின் பலன்கள் எனக்கு காணிக்கையாக கொடுத்துருவார். கர்ணனும் இதுவரையே நான் செய்த தர்மங்கள் எல்லாத்தையும் நான் வந்து உனக்கு காணிக்கையாக தரேன்னு கொடுப்பார். அப்போ கடவுள் ஒரு மனிதனிடம் பிச்சை எடுத்த தருணம் அது. கடவுள் ஒரு மனுஷங்கிட்ட போய் பிச்சை எடுத்தது என்னன்னா, கர்ணன் செய்த தர்மங்கள் தான் அவனை காப்பாத்துச்சு. உண்மையான வார்த்தை. அதே மாதிரி இன்னொரு இடம், ஒரு அரசர் வந்து பெரிய கோயில் கட்டுவார், பெரிய கோயில் கட்டுவார். கர்ணனுக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்க. பெரிய கோயில் கட்டின்னு இருப்பாங்க, சிவன் கோயில். ஆனால் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு விவசாயி சிவனுக்கு கோயில் கட்டணும்னு நினைக்கிறாரு. பணம் இல்லை, பணமே இல்லை அவர்கிட்ட. ஆனாலும் என் வாழ்நாளில் நான் சிவன் கோயில் கட்டணும்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளே உட்காந்து தினமும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வேலையை மனசுக்குள்ளேயே நினச்சி செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
அந்த அரசன் என்ன பண்ணுவான், அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணுவான், கும்பாபிஷேக டேட்டு. கடவுள் அவன் கனவுல போயிட்டு, நான் இந்த தேதியில் வரல, இந்த தேதியில் இன்னொரு இடத்துல கும்பாபிஷேகம் இருக்குது, உன் தேதியை மாற்றுன்னு சொல்லி கடவுள் அந்த அரசனுடைய கனவுல போய் சொல்லுவார். அரசனுக்கு பெரிய ஆச்சரியமாயிடும். தேடிக்கொண்டு போவான். அந்த ஊர் பேர், அந்த அவரோட பேரை சொன்னோடனே அங்கே ஒரு பெரிய கோயில் கட்டியிருக்கிறாங்களே, இவன் தேடி போவான், நம்மளை விட அவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருப்பாங்களான்னு. அந்த ஊரில் போய் பார்க்கும்போது தெரியும், அந்த மாதிரி கோயில் கட்டின அடையாளமே இருக்காது. ஆனால் அந்த விவசாயி பேரை கேட்டோன்னா, அது அந்த ஓலை குடிசையில் இருப்பார், அங்கே தான் இருப்பார், அவர் சிவபக்தர் தான், நீங்கள் போய் பாருங்க. அந்த அரசகிட்ட சொன்னோன்னே அரசருக்கு நேராக அந்த விவசாயிகிட்ட போகும்போது, நீங்கள் ஒரு கோயில் கட்டியிருக்கிறீங்களாமே, கும்பாபிஷேகம் டேட்டு சொல்லியிருக்கிறீங்களா, அது இன்றைக்கி இந்த டேட்டில் நடக்குது, கடவுள் நான் கட்டின கோயிலுக்கு வராமல் நீங்கள் கட்டின கோயிலுக்கு தான் வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, எங்கே அந்த கோயிலை காட்டுங்கன்னொன்னே அந்த விவசாயி அழுவார். அழுதுட்டு அப்போ சொல்லுவார், நான் வெளியெல்லாம் கட்டல, சிவன் கோயில் கட்டணும்னு ஆசை, நான் மனசார உட்காந்து என் மனசில் அது ஒவ்வொரு நாளும் செதுக்கி செதுக்கி நான் கட்டினேன், அந்த கோயில் கும்பாபிஷேகமும் நான் தான் டேட் ஃபிக்ஸ் பண்ணோன்னே அரசர் காலில் விழுந்து கும்பிடுவார். இந்த ரெண்டு விஷயத்தை பாருங்கள். கர்ணன் கிட்ட பணம் இருக்குது, எல்லாமே இருந்து அவன் தான தர்மங்கள் எல்லாமே பண்ணான். இந்த கைக்கு கொடுத்தது இந்த கைக்கு தெரியாமல் கொடுத்தார். அந்த தான தர்மங்களை பெறுவதற்காக கடவுள் போய் பிச்சை எடுத்தார். இன்னொரு கதையில் பார்த்தீங்கன்னா, பணமே இல்லை, அவன் ஏழை இருந்தாலும் கடவுள் இவருடைய கும்பாபிஷேகத்துக்கு ஏன் வந்தார்? அவர் மனப்பூர்வமாக இறைவனை நினைத்து நினைத்து அவர் செய்கின்ற எல்லா செயல்களிலும் இறைவன் நம்ம கூட இருக்கிறார் என்ற உணர்வோடு அவர் இந்த ஆலயத்தை அவர் கட்டுறார். அப்போ பணம் இல்லை, நான் தான தர்மம் பண்ண முடியல நம்ம நினைக்கிறோம்ல, அது மிகப்பெரிய தவறு. பணம் இருந்தால் நான் கூட தான தர்மம் பண்ணுவேன், அப்போ கடவுள் நம்மளை தேடி வருவாரா? நாம் கர்ணன் மாதிரியும் இருக்கலாம், அல்லது இந்த மணக்கோயில் கட்டிய மாணிக்கவாசகர் மாதிரியே இருக்கலாம். இந்த ரெண்டு பேர் மாதிரி இருந்தால் பாபா நம்மளை தேடி வருவார், இறைவன் நம்மளை தேடி வருவார். சாய்ராம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை சாய்ராம், நாம் 10 ரூபா சம்பாதிக்கிறோம், 10 ரூபாவை எடுத்து தானம் பண்ணக்கூடாது. உதாரணம், 10 ரூபா 10 ரூபா தானம் பண்ணக்கூடாது. நாம் 8 ரூபா தான் சம்பாதிக்கணும். இந்த 2 ரூபாய் எடுத்து 1 ரூபாய் உங்களுடைய சேமிப்பு, இன்னும் 1 ரூபாய் நல்ல விஷயங்களுக்கு. 10,000 ரூபாய் சம்பாரிச்சிங்கன்னா 1000 ரூபாய் நல்ல விஷயங்களுக்கு தான தர்மங்களுக்கு நீ பண்ணியே ஆகணும். ரத்த சொந்தம் இருக்கக்கூடாது, முகம் தெரியாது, முகம் பார்த்து உதவி பண்ணக்கூடாது. இந்த 1000 ரூபாய் முகம் தெரியாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம்.
இந்த தான தர்மங்கள் என்கிட்ட காசே இல்லை அப்படின்னா வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் தினமும் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். பறவைகளுக்கு, நாய்க்கு, பூனைக்கு, ஆடு, மாடு, ஏதோ ஒன்று உங்களால் அதை தினந்தோறும் நீங்கள் பழகிக்கணும். மாதம் ஒரு நாள் போடுறதில்லை, தினந்தோறும் நாம் தான தர்மங்களை பண்ணிக்கொண்டே இருந்தால் நம்ம செல்வம் குறைஞ்சிரும்னு நினைக்கிறீங்க. நிறைய பேர் நான் ஐயோ தான தர்மம்லாம் பண்ணால் நம்ம செல்வம் நம்மளை விட்டு போயிடும்னு நினைக்கிறீங்களே. 100% போகாது சார். பாபா சிரடியில் அன்னதானம் போட்டுக்கினே இருக்கிறாரு. ஒரு நாளைக்கு 5000 பேர் திருப்பதியில் அன்னதானம் போட்டுக்கினே இருக்கிறாங்க. அன்னதானம் போட்டுன்னு தானே இருக்கிறாங்க. சிரடியிலையும் சரி, நம்ம சமஸ்தானத்துலேயும் சரி. அங்கே பணம் குறையுதுன்னு நினைக்கிறீங்களா? அன்னதானத்துக்காக பணம் அவ்வளோ வந்து கொட்டுறாங்க. பணம் இவங்க போட போட இவங்க 5000 பேருக்கு போட்டால் 50,000 பேருக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு பணம் கொடுக்குறாங்க. நம்ம துவாரகமாயில மாதம் 4 முறை, வாரத்தில் 4 முறை, இப்போ மாதம் 5 நாளாக இருக்கிறோம். அப்போ ஒரு மாதத்துக்கு 30 நாளில் 5 நாள் நம்ம அன்னதானம் போடுறோம். இந்த 5 10 கூட மாறும். 10 நாள் போடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்புறமா டெய்லி போடுவதற்கும் அப்பா வழி செய்வார். நாம் கொடுக்க கொடுக்க பல மடங்கு நமக்கு திருப்பி வரும். ஆனால் நம்ம கொடுக்கும்போதே நமக்கு பல மடங்கு திரும்பி வரணும் எண்ணத்தோடு செஞ்சால் திரும்பி வராது. நாம் தானம் பண்ணனா பார்த்து பார்த்து தானம் பண்ணக்கூடாது. தெரிஞ்சவங்களுக்கு தானம் பண்ணக்கூடாது. முகம் தெரியாதவர்களுக்கு நாம் தானம் பண்ணும்போது இறைவன் நம்மக்கிட்ட வந்து கேட்பார். இறைவன் நம்மக்கிட்ட வந்து நிற்பார். நீ போய் கடவுளை கோயிலை பார்க்க வேணாம், நீ கோயிலுக்கெல்லாம் ஏறி இறங்க வேணாம், ஷிரடிக்கு போக வேணாம், துவாரகமாய்க்கு போக வேண்டாம். இறைவன் உன் இல்லம் தேடி வருவார். உன்னுடைய அந்த நல்ல குணத்தை பார்த்து மற்றவர்களுக்காக நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு மற்றவர்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறல்ல, அது இறைவன் உன்னை தேடி வருப்பார். நாம் செய்கின்ற தான தர்மங்களும் மனதில் தூய்மையான அன்பு இருந்தால் போதும் சார். இறைவன் அதான் எதிர்பார்க்கிறார். மனதில் தூய்மையான அன்போடு அந்த கோயில் கட்டினார்ல, இறைவன் தேடி வந்தார். அந்த குடிசை வீட்டில் அவன் கட்டின அந்த கோயில் தாண்டா எனக்கு பெருசு, நீ பணம் காசு இருந்தாலும் எனக்கு மனசு இல்லடான்னு சொல்லி அந்த ஏழை வீட்டை தேடி வந்தார் சிவன். எனவே நாம் கோயில் கோயிலாக போனோம்னு அவசியம் இல்லை. நம்ம கையால் முடிஞ்ச தான தர்மங்கள், அந்த தான தர்மங்கள் சரியானதாக செய்யணும். அதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கினே வாங்க. நாம் செய்கின்ற இந்த தான தர்மங்கள் ஒருபோதும் நம்மளை கைவிட்டு போகாது. உங்கள் பரம்பரையே காப்பாற்றும். உங்கள் பரம்பரைக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரும். ஒரு ரூபா நாம் செய்கின்ற அந்த, அதாவது சொல்லுவாங்கள்ல, எந்த கள்ளம் கபடம் இல்லாமல் விளம்பரத்துக்கு செய்யக்கூடாது, போஸ்டர் அடிச்சுன்னு செய்யக்கூடாது, இந்த பெருமைக்கு செய்யக்கூடாது. எல்லாமே வலது கை செய்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது, இடது கை செய்கிறது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லல. அந்த அளவுக்கு நாம் தான தர்மங்கள் செய்து கொண்டே இருந்தால் நம்மை தேடி பாபா வருவார், இறைவன் வருவார்.
தான தர்மம் செய்யலையா, மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவனை மனதிற்குள் எடுத்துக்கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இறைவன் இருந்தால் நீங்கள் கோயிலுக்கு போன இல்லை, உங்களை தேடி இறைவன் வருவார். எனவே இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டா கடவுள் நம்மளை தேடி வருவார். என்னுடைய சத்குரு கண்டிப்பாக வருவார். உண்மையிலே உங்கள் இல்லம் தேடி ஓடி வருவார் அவர். நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. நான் ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. கடவுள், பாபா, குரு எல்லாம் உங்களை தேடி வருவார் சாய்ராம். கண்டிப்பாக நாளைக்கு அந்த ஆத்ம பூஜையை பற்றி ஒரு வீடியோ போடலாம். நிறைய பேர் கேட்டதுனால அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த நாள் இனிய நாளாக அமைச்சு கொடுத்த பாபாவுக்கு உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.